வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கோங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கோங்க, அப்போதான் நிதி தர முடியும்னு ஒரு கவர்மெண்ட் மாதிரி பேசாம வட்டி கடைக்கார மாதிரி ஒன்றிய அரசு செயல்பட்டது தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. எல்லா தரப்புல இருந்தும் விமர்சனங்கள், ஆளும் தரப்பு, அமைச்சர்கள், ஈவன் எதிர்கட்சிகள், எல்லா தரப்பிலிருந்தும், இன்னும் சொல்லப்போனால் ஊடகங்கள், என்டர்டெயின்மெண்ட் ஊடகங்கள்னு எல்லாருமே அவங்கவுங்க முடிஞ்ச வகையில் இந்தி தெரியாது போடா, இந்தி தெரிஞ்ச வேலை யாருன்னு எங்களுக்கு தெரியும்டா, இந்தி படித்தா அறிவாளி ஆகலாமா, இந்தி படித்தா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமா, எத்தனை காலத்துக்கு இந்த பொய்யை சொல்லுவீங்க போன்ற பல்வேறு விதங்களை கேட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இங்கே இருக்க மாநில அரசு சார்பாக பேசுகிறவங்க, திராவிட இயக்க உணர்வுடையவர்கள் வழக்கம் போல தங்களுடைய அறிவு சார்ந்த வாதங்களை முன்வைக்கிறாங்க. வரலாற்று சார்பாக இந்தி எதிர்ப்பு போராட்ட வரலாறு, ஏன் தமிழ்நாடு இந்தியை ஏற்க மறுக்கிறது, இந்தி திணிப்பா இந்தி எதிர்ப்பா, நீ பண்றது இந்தி திணிப்புனா நாங்க இந்தியை எதிர்க்கிறோமா, இந்தியை படிக்க விடாம தடுக்கிறோமான்னு வழக்கமான வாதங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதை தாண்டி பொழுதுபோக்கு ஊடகங்கள்லையும் வழக்கம் போல இவர்களுடைய இந்தி திணிப்பை காமெடியாக்கி இந்தி படித்தவர்கள், இந்தி மட்டும் தெரிந்தவர்கள், இவர்களுடைய நிலை என்ன, தமிழ்நாடு அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்காம -1 ரெண்டே ரெண்டு மொழி மட்டும் படிச்சிருக்க தமிழ்நாடு எங்க இருக்கு, நீங்க மூணு மொழி கொள்கைன்னு சொல்லக்கூடிய உங்க ஹிந்தி பெல்ட் எந்த லட்சணத்துல இருக்குன்னு கிளி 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 கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்ச இந்த அரசியல் கட்சிகள் நடத்துகிற போராட்டத்தை விட அதை தாண்டி தமிழ்நாடு காட்டுகின்ற பதில் வினை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் முக்கியமான விஷயம். உண்மையில் அண்ணாமலையெல்லாம் இந்த தமிழ்நாட்டினுடைய பல்வேறு தரப்பிலிருந்து, குறிப்பாக gopi sudhagar parithabangalா இருக்கட்டும், அமைச்சர் ptr COME BACK வந்து அடிச்சு துணிஞ்சு பதில் சொன்னதா இருக்கட்டும், கல்வி அமைச்சர் பேசினது, முதலமைச்சர் பேசினது, ஊடகங்கள் எல்லாம் தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சோன்னே என்ன செய்யுதுன்னு தெரியாம annamalai என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிருக்காரு. அது வழக்கம் போல உண்மைக்கு மாறான தரவுகள். அதாவது கவுண்டமணி செந்தில பார்த்து ஒரு படத்துல சொல்லுவாரு, மகனே பொய் சொல்லு, ஆனா ஓரளவுக்கு சொல்லு, ஏக்கர் கணக்குல சொல்லாத. ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்குல சொல்லக்கூடாதுங்குவார். அது மாதிரி தமிழ்நாடுல வாசிப்பு திறன் குறைவா இருக்காங்களாம். 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு பிள்ளைகளை 82 விழுக்காடோ 72 விழுக்காடோ சொன்னாருங்க. பொய் தானே இடிச்சுட்டு 72, 82, 92 கூட போட்டுக்கோங்க. தமிழ் படிக்க தெரியாம இருக்காங்களாம், அதான் பதறுகிறாராம். 5ஆம் கிளாஸ்ல 50%க்கு மேல தமிழ் சொந்த தாய்மொழி படிக்க முடியாம இருக்காங்களாம். 8ஆம் கிளாஸ்ல 35%ோ 30%ோ தமிழை படிக்க தெரியாம இருக்காங்களாம் அப்படின்னு வருத்தப்படுகிறார். உண்மையில் குழந்தைகளுக்கு கற்றல் திறன் குறைந்திருக்கிறது, வாசிப்பு திறன் குறைந்திருக்கிறது. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு வந்து படிப்பறிவுல ஒண்ணுமே இல்லை, தாய்மொழி பாடத்திட்டத்தில் ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் பட்சத்தில் அது மாற்றப்படணும், அது வேற விஷயம். ஆனா annamalai வந்து இவர் சொல்வது உண்மையிலே அக்கறையா இல்லை முழுக்க அப்பட்டமான பொய்யான அரசியலான்னு பார்த்தா அது ஒரு பொய்யான அரசியல். மத்திய பிரதேசம், உத்தர பிரதேசம், ராஜஸ்தான் இங்கெல்லாம் தாய்மொழியில படிக்கக்கூடிய திறன் அதிகம் இருக்கான், தமிழ்நாட்டுல படிக்கக்கூடிய திறன் குறைவா இருக்குன்னு சொல்றாரு. இதெல்லாம் யாராவது நம்புவாங்களா? இதை இட்லினா சட்னியே நம்பாதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உதாரணமா சொல்றாரு. ஏங்க, இந்தியாவினுடைய அனைத்து புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தாலும் தமிழ்நாடு தான் கல்வியில் பெஸ்ட்டு, சுகாதாரத்தில் பெஸ்ட்டு, பொருள் உற்பத்தியில் பெஸ்ட்டு, பொருளாதாரத்தில் பெஸ்ட்டு, தொழில்துறையில் பெஸ்ட்டு தமிழ்நாடு. அதுக்கப்புறம் கேரளா, மகாராஷ்டிரா வரும். குறிப்பாக எஜுகேஷன் எடுத்துக்கிட்டா, கல்வி சுகாதாரம் எடுத்துக்க எல்லாத்துலேயும் இதுதான் நம்பர் 1 இருக்கு. அந்த நம்பர் 1 எப்படி நான் பலமுறை சொல்லி காமிச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் இருந்து ஒரு 10% ஆஃப் பீப்புள் டாப்ல இருக்கிறதும் 90% பீப்புள் அப்படியே பிலோல இருக்கிற மாதிரியான பெஸ்ட் கிடையாது. இந்தியாவினுடைய வளர்ச்சின்னு ஒரு 10 பணக்காரர்களை காமிச்சு ஜிடிபி பாருங்க இவ்வளவு இருக்குன்னு காமிக்கிறாங்களே, அந்த மாதிரி கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பினரும் பெஸ்டா இருக்கிறாங்க. இங்கு பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், மலைவாழ் மக்கள், பழங்குடியினர், சிறுபான்மையினர், திருநங்கைகள், திருநம்பிகள் உட்பட எல்லா தரப்பினரும் கல்வி கற்பதற்கும் வேலைவாய்ப்பு செல்வதற்கும் ஏதுவான ஒரு அமைப்பை, சூழலை இந்த தமிழ்நாடு உருவாக்கி கொண்டே இருக்கிறது. நீதி கட்சி காலத்திலிருந்து இப்போ வரையும் அப்படி ஒரு இன்க்ளூசிவ் குரோத், அறிஞர் அண்ணா பயன்படுத்திய பொலிட்டிக்கல் டேம் அது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, டீசென்ட்ரலைஸ்டு, அதாவது ஒரு இடத்தில் அதிகாரம் குவியக்கூடாது, ஒருத்தன் மட்டுமே பணக்காரன் ஆகக்கூடாது, ஒருத்தனுக்கு மட்டுமே படிக்கக்கூடிய வாய்ப்பு வரக்கூடாதுங்கிற அந்த சமூக நீதி கொள்கையில இன்னைக்கு வரையும் தமிழ்நாடு உறுதியாக இருக்கிறதுனால படிக்க வர்றதுக்காக மட்டுமே சாப்பாடு, சத்துணவு, மதிய உணவு, காலை உணவு, பெண்களுக்கு தனியான கவனிப்பு, ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோருக்கென்று தனி பிரத்யேகம், கிராமப்புற மாணவர்கள் படிக்க வர்றதுக்கு அதற்கு தனியான போக்குவரத்து வசதிகள், பஸ் பாஸ் என்ன எந்த மாநிலமும் இதுவரை செய்யாததெல்லாம் செஞ்சு இதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம பக்கத்து மாநிலங்களும் செய்யக்கூடிய அளவுக்கு, ஏன் சங்கி மாடலை பின்பற்றக்கூடிய பாஜக கூட தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை பார்த்து பார்த்து தான் தேர்தல் அறிவிச்சதை பார்த்தோம். இது உலகத்துக்கே தெரியுமே. இந்தி பேசுற மாநிலங்கள்ல குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்களாம், ஆனா தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு தமிழ் தாய்மொழியே படிக்க தெரியாம திண்டாடுறாங்களாம். அப்படி ஒரு மோசமான எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கான். இந்த எஜுகேஷன் சிஸ்டம் தானே இந்தியாவுக்கே பெருமை தர மாதிரியான மாணவர்களை, விஞ்ஞானிகளை, சிந்தனையாளர்களை, அமெரிக்கா வாழ் தமிழர்களை உருவாக்கி இருக்கிறது இந்த சிஸ்டம் தான். உங்க புதிய கல்வியை விட தேசிய ஆண்டு சராசரியை விட சிறப்பா இருக்கு. இந்த நிலையில தான் ptr வந்து சிரிச்சிருக்காரு. ptr வந்து ரிட்டர்ன்ல வந்து பேசியிருக்காரு, என்னையா பேசுறயோ, தமிழ்நாட்டுல படிப்பு கம்மி, நார்த் இந்தியாவில நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் இதுல அன்பில் மகேஷ் பையன் பிரெஞ்சு படிக்கிறாருன்னு நான் கேட்கிறேன். அவர் பிரெஞ்சு படிச்சா என்ன, ஹிந்தி படிச்சா என்ன, சமஸ்கிருதம் படிச்சா என்ன, ஜெர்மனி படிச்சா என்ன? இங்க பிரச்சனை ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தின் மீது திணிக்காதங்கிறது, தனிப்பட்ட நபர்கள் என்ன செய்யறாங்கிறது பிரச்சனை கிடையாது. இதுல என்னன்னா கல்வி அமைச்சர் அதை மறுத்திருக்காரு. யோ பிரெஞ்சு படிக்கலையா, அவன் தமிழ் தாயா படிச்சுட்டு இருக்கிறான் பாடப்பிரிவா எடுத்துன்னு. முதலில் ஒரு மாநிலத்திற்கான பிரச்சனையை பேசும்போது உன்னை தனிப்பட்ட நபர்களை பார்த்து நீ யாரு, நீ என்ன படிச்ச, இப்படியாக பிரச்சனையை திசை திருப்பி வருவது. இப்ப நம்ம பேச வேண்டியது மூணாவது மொழியா ஒரு மொழியை படிச்சுக்கோ, இந்தியை படிச்சுக்கோ, என்ன தப்பு, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வாங்குறீங்களே, புதிய கல்விக் கொள்கையினால் என்ன இங்கு சாதக பாதகம் தான் பேசணும். ஓ இந்தி படிச்சா புத்திசாலி ஆவானா, இந்தி படிச்சவன் எப்படி இருக்கிறான்? gopi sudhagar ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க, அந்த வீடியோ தயவு செய்து பாருங்க. நார்த் ட்ரெயின் அட்ராசிட்டின்னு சொல்லிட்டு வட இந்திய ட்ரெயின்ல வட இந்தியர்களுடைய நிலை என்ன, பொருளாதாரத்திலும் கல்வியிலும் ஒரு சமூக பொது இடங்களில் எவ்வளவு ஒரு இங்கிதமா நடந்து கொள்ளணுங்கிற போன்ற பல்வேறு விஷயங்கள்ல எப்படி அவர்கள் தமிழர்களிடம் இருந்து பல மடங்கு பின்னோக்கி இருக்கிறாங்க. எந்த ஒரு சமூக உணர்வும் பார்வையும் இல்லாத அளவுக்கு அந்த மனிதர்கள் எந்த அளவுக்கு கீழ் தங்கி பின்தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கிண்டல் பண்ணி போட்டிருக்கிறாங்க. கிண்டல் இல்லை, அது 100 விழுக்காடு உண்மை. நம்ம எந்த மொழி பேசுறவங்களையும் இழிவுபடுத்தலை. ஆனால் இதை அன்றாடம் ஒரு ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல போற ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு மலையாளியும் ஒவ்வொரு கன்னடத்துக்காரனும் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். வடக்கில் உள்ள ட்ரெயினுடைய நிலை என்னன்னு. அதை இந்த நேரத்தில் அவங்க ஏன் போடுறாங்க? gopi sudhagar சும்மாலாம் இல்லை. ஏற்கனவே அந்த வடக்குத்தியர்களுடைய அந்த அதிகரிப்பு இங்க வந்து வந்து வேலை பார்க்கறது, இந்த ட்ரெயின் இது என்ன மாதிரியான பாதிப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்குன்னு கிண்டலா ஒன்று போட்டாங்க. இப்ப இதே மாதிரி ஒன்று போட்டது காரணம், இப்போ இந்த கும்பமேளால ட்ரெயின்ல இவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டி, அங்க நடக்கக்கூடிய கொடூரங்கள், அவலங்கள், parithabangal, அங்க ட்ரெயின் கண்ணாடியை உடைக்கிறான். அப்ப என்ன மனநிலையில இருக்காங்க நம்ம பாருங்க. ட்ரெயினை மிஸ் பண்ணா கூட ஒருத்தன் ட்ரெயினை கண்ணாடி உடைக்க மாட்டான். ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல தப்பு இருந்தா கூட ஒருத்தன் கண்ணாடியை உடைக்க மாட்டான் தமிழை. ஆனா அவங்க பாருங்க, கண்ணாடியை உடைக்கிறான். நீ உள்ள இருக்க நான் வெளியே இருக்கேன்னு கண்ணாடியை உடைக்கிறான். ட்ரெயின் கண்ணாடியை உடைச்சலாம் கேள்விப்பட்டிருக்குமா? உடைக்கிறான். ஹிந்தி பாட்டை வந்து சத்தமா கேட்கிறான், வால்யூம் குறையினா கத்துறான். ஒரு தமிழர்கள் அந்த இடத்துல பாத்ரூம் போக முடியல, பெண்கள் பாத்ரூம் போக முடியல, இதையெல்லாம் அன்றாட சந்திக்கிறாங்க. இதை ஏன் gopi sudhagar சொல்றாங்க? ஓ ஹிந்தி படிச்சவனுடைய நிலை என்ன அப்படிங்கிற விஷயத்த உணர்த்துறாங்க. இதைத்தான் மினிஸ்டர் சொல்றாங்க. யோ, எங்களை மும்மொழி கொள்கை படிக்க சொல்லிட்டு நீ ஒரு மொழி கொள்கையில மட்டும்தானே இருக்கிற. இந்தியை தவிர்த்து ஆங்கிலம் இம்மி அளவு கூட தெரியாத ஒரு கூட்டம் தான் வட இந்தியர்கள் கூட்டம். இப்பேற்பட்டவர்கள் நம்மளை பார்த்து 3 மொழி கத்துக்கோயேன், 4 மொழி கத்துக்கோயேன், நல்லது தானே, வேலை வாய்ப்பு கிடைக்கும். என்னையா வேலை வாய்ப்பு கிடைக்கும்? தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு போதையா நாங்க உலகத்தையே சுத்திட்டு வந்துருவோம். எங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல போய் பானிபூரி விற்கிறதுக்கு நாங்க என்ன வட இந்தியர்களா? நாங்க அங்க போய் பானிபூரியா விற்க போறோம்? நீங்க தான் அங்க இருந்து இங்க பானிபூரி விற்க வரீங்க. தமிழ் படிச்ச வண்டி, இங்கிலீஷ் படிச்ச வண்டி, இந்திக்காரை வந்து சார் சார் பயா பயா வாங்கிக்கோன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நீ எவனா தமிழை வந்து இப்ப வட இந்தியர்கிட்ட வேலை வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கானா? அப்புறம் இருக்கும்போது நாங்க எதுக்கே ஹிந்தி கத்துக்கணும்? அடிப்படையான உணர்வு இல்லையா? அதை தான் gopi sudhagar கேட்டிருக்கிறாங்க. ஒரு மொழி மட்டும் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சங்கிகள், வட இந்தியர்கள், இவர்கள் வந்து தமிழ்நாட்டை பார்த்து ஏன் நீ இன்னும் எக்ஸ்ட்ரா 2 லாங்குவேஜ் படிச்சுக்கோ, 3 லாங்குவேஜ் படிச்சுக்கோங்கிறாங்க. ஹிந்தி படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்குங்கிறது பொய், ஹிந்தி படித்தால்தான் தேசப்பற்றி வளருங்கிறது பொய், ஹிந்தி படித்தால் அறிவு வளருங்கிறது பொய், ஹிந்தி படிச்சதுனால எங்க பெங்கால் மொழி சீரழிஞ்சு போச்சுன்னு பெங்கால் மாநில bjp தலைவரே சொல்லியிருக்காரு. ஹிந்தி படிச்சதுனால மராத்தி போச்சு, மராத்தி சினிமா போச்சு, மராத்தி இலக்கியம் போச்சு. நம்ம ஊர்ல சினிமா, இலக்கியம், பண்பாடு, தொன்மையெல்லாம் இருக்குன்னா ஹிந்தி வர விடாம அன்னைக்கு தடுத்தனாலதான் நம்ம தமிழ் சினிமா இருக்கு, தமிழ் இலக்கியம் இருக்கு, தமிழ் மரபு கவிதை, புது கவிதைன்னு நம்ம இன்னும் தமிழர் இனத்தின் பெருமை தொன்மை கீழடின்னு போயிட்டு இருக்கோம். ஹிந்தியை மட்டும் படிச்சிருந்தோம்னா கீழடியெல்லாம் அவங்க என்னைக்கோ தூக்கி சுமந்து சரஸ்வதி நதிக்கு நின்ன நிதி அலாட் பண்ண சொல்லி நம்மளையும் தேட சொல்லியிருப்பாங்க, பூமி கடியில போய் சரஸ்வதி நதியை தேடுங்கன்னு.
இப்படியெல்லாம் அவங்க விழித்த வலைக்கு அவர்கள் வெட்டிய குழியில் விழாமல் நம்மளை காப்பாற்றியது திராவிட இயக்கம், பெரியார், அண்ணா, கலைஞர், தொடர்ச்சியாக திமுகவினுடைய ஆட்சிகள் தான். இதை பொறுக்க முடியாம தான், அந்த வெறுப்புல தான் உங்களுக்கு பணம் தர முடியாது அப்படின்னு நம்ம வரி செலுத்துறோம், நம்ம பணம் கொடுக்குறோம், நமக்கு தர முடியாதுன்னு அவங்க நம்மளை பழி வாங்குறாங்க. அதைத்தான் ptr வந்து சொல்றாரு, நீங்க வந்து எங்களுக்கு பணம் சொல்றீங்களான்னு ptr வந்து கம்ப திருப்பி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, வரி பகிர்வு குறித்து திருப்பி ptr இறங்கி அடிக்க ஆரம்பிச்சா வடக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இப்ப gopi sudhagar அடிச்சதான் ஹைலைட். ரஜினிகாந்த் ஒண்ணு சொன்னதை போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆங்கிலம் படிச்சா போதும், நம்ம தமிழை வளரணும்னா தமிழை வந்து ஆங்கிலம் படிச்சு உலகம் போய் தமிழனுடைய பெருமையை பார்க்கணும். அந்த இடத்துல கூட தமிழை எதை படிக்கணும், தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அடுத்து இங்கிலீஷ் படிக்கணும் தான் ரஜினிகாந்த் சொல்றாரு ஒழிய ஹிந்தி தெரிஞ்சுக்கோங்க, ஜென்ரல் நாலேஜ் வளரணும்னு சொல்ல. இங்கிலீஷ் படிச்சாதான் நம்ம மிகப்பெரிய ஆளா வர முடியுங்கிறார். இதை வேற ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ptr, ரஜினிகாந்த், gopi sudhagar எல்லாருமே annamalai யை அலற விடுற மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நாம இந்த விஷயத்தை தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம தயவு செய்து இந்த மும்மொழி கொள்கைனா ஹிந்தி படிச்சா வேலை வாய்ப்பு கிடைக்குமா, ஹிந்தி கிடைச்சா அறிவு வளருமா, தமிழ் படிச்சா அறிவு வளருமா, ஆங்கிலம் படிச்சா வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இந்த சிம்பிள் கொஸ்டின்ஸ்க்கு பதில் சொல்லுங்க. நாங்க எதுக்கு படிக்கணும்? நாங்க ஆல்ரெடி உங்களை விட நல்லா படிச்சு நல்ல நிலையில இருக்கும்போது நாங்க எதுக்கு இதையெல்லாம் திருப்பி படிக்கணும்? அப்ப ஆங்கிலம் படித்தாலே போதும் என்பது அடிப்படை அறிவுள்ளவர்களுக்கு தெரியும். தாய்மொழியும் பிற மொழியான ஆங்கிலம் படிச்சா போதும். ஹிந்திங்கிறது ஒரு இம்மி அளவு கூட நம்முடைய பொருளாதாரத்துக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வேலை வாய்ப்புக்கும் உதவ போறது கிடையாது. நாம பானிபூரி விற்கிறவங்களுக்கு ஹிந்தி புரியணுங்கிறதுக்காண்டி ஹிந்தி படிக்க சொல்றாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து. ஆக இது எவ்வளவு ஒரு மோசமான திட்டம், எவ்வளவு தமிழினத்தை பழிவாங்குகிற திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர்கள், நீங்க கரூர்காரரா இருங்க, கோயம்புத்தூர்காரரா இருங்க, மதுரைக்காரராங்க, தயவு செய்து தமிழரா இருந்து யோசித்து பாருங்க. நம்ம மொழியின் மீதும் இனத்தின் மீதும் தொடுக்கப்படுகின்ற இந்த தாக்குதலை எதிர்த்து நீங்க பேசணும். மத்திய அமைச்சர் என்னன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைவரும் மும்மொழி கொள்கை படிக்கணுங்கிறாரு. எந்த சட்ட கான்ஸ்டியூஷன்ல அப்படி இருக்கு? அப்ப எல்லாமே சட்டத்திற்கு புறம்பாகவும் அறத்திற்கு எதிராகவுமே செயல்படுகிறார்கள். இதற்கு பதில் சொல்லும் விதமாகத்தான் gopi sudhagar வீடியோ போட்டிருக்கிறாங்க. annamalai வழக்கம் போல பொய் பொய்யா என்னென்னமோ உதாரணங்கள் புள்ளி விவரங்களை வச்சு அவர் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. ptr திருப்பி இறங்கி வந்து அடிச்சுட்டு ஒரு மொழி படிக்க லாய்க்கில்லாத நீ எங்களை மூணு மொழி படிக்க சொல்றியா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இதற்கு எதற்குமே பதில் சொல்லாம வழக்கம் போல தமிழர்கள் பிரிவினவாதிகள், தமிழர்கள் இந்தி படிக்க மாட்டேங்கிறாங்க, தமிழர்கள் இந்தியாவை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வழக்கம் போல கதறிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வேறு விதமாக ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்கு பொழுதுபோக்கு ஊடகங்கள் கூட இந்தி எதிர்ப்பு அரசியலை நாசூக்கா பேசுறாங்க. இந்தி எதிர்ப்பு அரசியல் தான் அவங்க பேசியிருக்காங்க. வட இந்தியர்களுடைய கல்வி நிலையை பார், அறிவு நிலையை பார், இந்த இந்தியா தான் எங்களை படிக்க சொல்றியான்னு gopi sudhagar கேட்டிருக்கிறாங்க. கேட்காம ஒரு பொழுதுபோக்கு நகைச்சுவை ஊடகத்தில் கூட இந்திய எதிர்ப்பு அரசியலை பேசுகிற அளவுக்கு தமிழ்நாடு படை திரட்டி நிற்கிறது. இன்னும் நீங்க இந்தி படிங்க இந்தி படிங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இனிமே திமுக, திராவிட கட்சிகள், இடதுசாரிகள்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழர்களும் அதற்கு பதில் சொல்வார்கள். சங்கிகளே, அதற்கு தயாராக இருங்கள். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, வரலாறு போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.